அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் மூன்று முக்கிய சீரியல்கள் அடுத்தடுத்து முடிவுக்கு வர இருக்கிறது என்ற தகவல்கள் இப்போது வெளியாகி இருக்கிறது. அதுவும் பிரைம் டைமில் ஒளிபரப்பாகி வரும் ஒரு சீரியலும் முடிவுக்கு வர இருக்கிறது என்று கூறப்படுகிறது. அதுவும் மிஸ்டர் மனைவி சீரியல், செவ்வந்தி சீரியல் மற்றும் அன்பே வா சீரியல் என மூன்றும் முடிவுக்கு வர இருக்கிறது என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் சீரியலுக்கு பெயர் போன சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல்கள் எப்போதுமே ரசிகர்களின் மத்தியில் தனி வரவேற்பை பெற்றுவிடுகிறது. பல வருடங்களாகவே சன் டிவி தனக்கென்று சின்னத்திரை ரசிகர்களை தன் வசப்படுத்தி வைத்திருக்கிறது. அதனாலேயே சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சீரியல்கள், செய்திகள் மற்றும் ரியாலிட்டி நிகழ்ச்சிகளுக்கு ரசிகர்களின் மத்தியில் எப்போதுமே தனி இடம் இருக்கிறது. சன் டிவிக்கு போட்டியாக பல சேனல்கள் புதிது புதியதாக தொடங்கி வந்தாலும் சன் டிவி இடத்தை எந்த சேனலாலும் பிடிக்க முடியாது என்று சொல்லும் அளவுக்குத்தான் இருக்கிறது. இந்த நிலையில் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல்களில் நடிக்கும் நடிகர்களும் ரசிகர்களின் மத்தியில் பிரபலமடைந்து விடுகின்றனர். எப்போதுமே டிஆர்பியின் டாப் டென் இடங்களில் முதல் ஐந்து இடங்கள் அதிகமாக சன் டிவி தான் பிடித்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் டாப் டென் சீரியல் வெளியில் இருக்கும் ஒரு சில சீரியல்கள் இப்போது முடிவுக்கு வர இருக்கிறது என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. அதுவும் மிஸ்டர் மனைவி சீரியல், அன்பே வா சீரியல் மற்றும் செவ்வந்தி சீரியல் முடிவுக்கு வர இருக்கிறது. இன்னும் ஒரு சில வாரங்களுக்குள் அந்த சீரியல் முடிவுக்கு வந்துவிடும் என்று கூறப்படுகிறது. இதனால் இந்த சீரியல் ரசிகர்கள் ஃபீல் பண்ணி வருகின்றனர். ஏற்கனவே மிஸ்டர் மனைவி சீரியல் மற்றும் அன்பே வா சீரியல் டிஆர்பி குறைய தொடங்கி இருப்பதால் தான் சீரியல் திடீரென முடிவுக்கு வருகிறதா என்ற கேள்விகள் குவிகிறது. அதே நேரத்தில் இந்த மூன்று சீரியல்களுக்கு பதிலாக எந்த சீரியல் ஒளிபரப்பாக போகிறது என்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஆனால் சேனல் தரப்பில் இருந்து அதிகாரப்பூர்வமான எந்த தகவலும் கூறவில்லை. அதே நேரத்தில் மூன்று புதிய சீரியலுக்கான ப்ரமோ இன்னும் வெளியாகாத நிலையில் அதற்காக வெயிட் பண்ணி பார்க்கலாம். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.